வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், ஆடலரசனுக்கு ஆனி திருமஞ்சனம் அப்படி என்ன ஸ்பெஷல்? அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஆனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரத்தில் நடராஜ மூர்த்திக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகத்திற்கு ஆனி திருமஞ்சனம் என்று பெயர். இது ஆனி உத்திர திருவிழா என்றும் கொண்டாடப்படுகின்றது. ஆனி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் 30 முக்கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண சிவன் சன்னதியில் எழுந்தருளியதாக ஐதீகத்தில் சொல்லப்படுகிறது. திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என்று பொருள். இது போன்று பல்வேறு இடங்களில் புகழ்பெற்ற அனைத்து சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி உத்திர தினத்தில் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனைகள் போன்றவை விசேஷமாக நடைபெறும். ஆனி மாதம் வேனிற் காலம் தொடங்கும் அற்புத மாதமாகும். நாடெல்லாம் நன்றாக மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி பக்தர்கள் ஆனி மாதம் திருமஞ்சள் விழா கொண்டாடுவதாக சான்றோர்கள் சொல்கின்றனர். ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா சிதம்பர நடராஜன் கோவிலில் மிகவும் பிரமாண்டமாக கொண்டாடப்படுகின்றது. சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா அபிஷேகம், மாசி சதுர்த்தசி ஆகிய 6 நாட்களில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இதில் சிறப்பு வாய்ந்தது ஆனி உத்தரத்தில் நடைபெறும் திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையில் நடைபெறும் திருமஞ்சனமும் ஆகும். இவ்விரு நாட்களில் மட்டுமே காலையில் அதிகாலையில் அபிஷேகங்கள் நடக்கும். பிற திருமஞ்சன நாட்களான சித்திரை, திருவோணம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி ஆகிய நாட்களில் மாலை நேரத்தில் அபிஷேகம் நடத்தப்படும். இதில் ஆனி மாத வளர்ப்பிறையில் வரும் உத்தர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்தர திருமஞ்சனம் என்று பெயர். இதை மகா அபிஷேகம் என்றும் சொல்வதுண்டு. அனைத்து சிவன் கோவிலிலும் இந்த உற்சவம் வெகு விமர்சனமாக நடத்தப்படுகின்றது. ஆனி திருமஞ்சனத்தின் முக்கியத்துவம் என்னன்னு பார்ப்போம். ஆனி திருமஞ்சனம் சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை நினைவுபடுத்தும் ஒரு புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. சிவனின் இந்த தாண்டவம் ஐந்தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை உணர்த்துவதாக நம்பப்படுகிறது. வலது கையில் உள்ள உலக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரம் காத்தலையும், இடது கரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள கால் அருளலையும் குறிப்பதாக கூறப்படுகிறது. அண்ட சராசரங்களில் இயக்கத்திற்கு காரணமான சிவனை இந்த நாளில் வழிபடுவது சகல சௌபாக்கியத்தையும் அளிக்கும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சம் என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது சிதம்பரம் நடராஜன் ஆலயம்தான். பஞ்சபூத ஸ்தலங்களின் ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பர நடராஜ பெருமானின் மூல இருப்பிடமாக கருதப்படுகிறது. சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சன விழா 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இங்கு நடைபெறும் ஆனி திருமஞ்சன விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த நாளில் நடராஜ பெருமானின் திருமேனிக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு தேரோட்டமும் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த காட்சியை காண கூடி பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்வார்கள். நடராஜனுக்கு அபிஷேகம் ஏன்? அக்னி நட்சத்திரம் வைகாசியில் முடிந்தால் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் அந்த வெப்ப அலையின் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் என 16 வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு நடராஜருக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை கண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக கன்னிய வாழ்வார்கள்.
கன்னியருக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையும். சிதம்பரம் செல்ல முடியாதவர்கள் திருமஞ்சனத்திற்கு தேவைப்படும் சிவனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களில் உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், பால், புனுக்கு, பன்னீர், விபூதி, வில்வம் போன்றவையும் வாங்கி கொடுக்கலாம். கன்னியருக்கு நல்ல இடத்துல இதனால் இந்த அபிஷேகத்தை நம்ம சிவன் கோவிலில் நம்ம அன்றைய தினம் சென்று நம்ம பார்ப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வந்தால் அவங்க இடையே ஒற்றுமை நீடிக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் நல பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு மோட்சத்தையும் பெறலாம். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஆடவர்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் அகன்று தரிசனத்தால் தன லாபமும் நினைத்த காரியமும் கைகூடும் என்று சொல்லப்படும். அன்றைய தினம் நம்ம சிதம்பரத்துக்கு போக முடியலைன்னா நம்ம அருகில் உள்ள சிவாலயங்களில் அபிஷேகங்களை பார்ப்பதனால் நமக்கு இப்போ சொன்ன அத்தனை நன்மைகளும் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.